ஐயனார் துணை சீரியல் இன்னைக்கான எபிசோடில் பாண்டியனோட அப்பா வந்து நைட்டு ஃபுல்லாக வீட்டில் இருக்க மாட்டார். அதனால் வீட்டில் இருக்க எல்லாருமே டென்ஷனாக இருப்பாங்க, எங்கே போனாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அவரும் காலையில் வந்துடுவார். அப்போ அவங்க ஒய்ஃப் வந்து நீங்கள் நான் வந்ததுலேருந்து எங்கூட பேசவும் மாட்டேங்கிறீங்க, நான் வந்தது உங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் உங்கள் முகத்தை பார்க்க எனக்கு பிடிக்கல, அதனால தான் நைட்டு ஃபுல்லாக நாங்கள் இருக்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. உங்கள் ஒய்ஃப் தானே, நீங்கள் அவங்கக்கிட்ட பேச வேண்டியதானே சொல்லிட்டு பசங்கள்லாம் சொல்லும்போது, இவளால் நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். இன்னொரு பக்கம் நம்ம பாண்டியனுக்கு வந்து கால் பண்ணுவாங்க ஓனர், பணம் ரெடி பண்ணிட்டியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களும் சேரன்கிட்ட கேட்பாங்க. சேரன் வந்து அவங்களால முடிஞ்ச அமௌண்ட்டை கொடுப்பாங்க. அப்புறம் சோழனும் ஒரு 60,000 கொடுப்பாரு, நிலாவும் 60,000 கொடுப்பாங்க. ஆஃபீஸ் போயிட்டு வந்து நான் கேஷ் எடுத்துகிட்டு வரேன், அதனால தான் இப்போ பேப்பர் எழுதி தந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை என்னால் நீங்கள் வந்து கஷ்டப்பட வேண்டாம், இது வந்து உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு. உடனே பல்லவன் சொல்லுவான், அண்ணி வந்து 2 டியூட்டி பார்க்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்குமா நீ இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ அமௌண்ட்டை ரெடி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. பாண்டியனும் ரொம்ப ஃபீல் பண்ணுவார். இல்லை நான் உனக்கு செய்கிறேன் பாண்டி, இதில் எனக்கு எந்த கஷ்டமுமே இல்லை அப்படின்னு சொல்லி நிலா சொல்லுவாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.